பூஷன்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே, பூஷண்ஜி பழனியப்பன் ஆஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு வணக்கம். தங்கள் இல்லங்களிலே அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் முழுவதுமாக நிரம்பி மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, ஆரோக்கியமாக, சந்தோஷமாக எல்லா விதமான செல்வங்களும் பெற்று வாழ என்னுடைய அன்னையை பணிகிறேன். அனைவரின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த தை மாத ராசி பலன் பிரசன்ன ஆருட முறைப்படி எந்த பெயர்ச்சி கால்குலேஷன் இல்லைன்னா கிரகங்களோட மூமெண்ட்டு, அப்புறம் கிரகங்களோட நட்சத்திர சார அடிப்படையிலலாம் இந்த பலனே இல்லை. இதுக்கு நான் சொல்கிறது பிரசன்ன ஆருட முறைப்படி நம்ம லைவில் கேட்ட உடனே பதில் சொல்கிறோம்ல, கேட்குறோம்ல, அது முறைப்படி தை மாதத்தில் என்னென்ன ராசிக்கு எப்படி எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஜனவரி 14 முதல் பிப்ரவரி 12 வரை உள்ள பலன்கள். முதல் ராசி பார்த்திங்கன்னா மேஷ ராசி. மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பணப்புழக்கத்தை பொறுத்தவரையிலும் பற்றாக்குறை ஏற்படாது, சந்தோஷப்பட்டுக்கலாம். அதிகமாக கடன் வாங்காதீங்க. அதிகமாக கடன் வாங்குறதுனால கொஞ்சம் தடுமாற்றங்கள் ஏற்படும். தேவையில்லாத கடன்களை தவிர்த்துடுங்க. ஜென்ரலாகவே தவிர்த்துடணும். குறிப்பாக உங்களுக்கு முக்கியமாக தேவையில்லாத கடன்களை தவிர்த்துடுங்க. அடுத்தது உடல் நலத்தில் நிறைய தொல்லைகள் கொடுக்கும். மனசில் சில குழப்பங்கள், முடிவெடுக்க முடியாத தன்மை, ஏக்கம், இதெல்லாமே இருக்குது. கிடைக்கலையே கிடைக்கலையேங்கிற ஏக்கம் இருக்கும். நீங்கள் எதை துரத்துக்கிட்டு ஓடினாலும் அந்த மாதம் அதை தள்ளி தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அமைதியாக இருந்தீங்கன்னாவே தானாகவே உங்கள் பேக்கெட்டில் அது விழுந்துடும். அதனால் கவலைப்படாமல் இருக்கலாம். உடல் நலத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். வெளியில் போகும்போது வரும்போது ரோடு கிராஸ் பண்ணும்போது இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அரசு துறைகளில் பணியாற்றக்கூடியவர்கள் கொடுக்கல் வாங்கல் மற்ற எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா பழிச்சொல்லுக்கு ஆளாக வேண்டியது வரும். வெகு தூர பிரயாணங்கள் அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாள் ஆசைப்பட்ட காரியங்களை நிறைவேற்றி கொள்வீர்கள். ஒரு சிலருக்கு பணியிட மாற்றம் உண்டாகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கும் நீங்கள் இந்த மாதம் உடல் நலத்தில் கவனமாக தான் இருக்கணும். உங்களுக்கும் உடல் நலத்தில் சில தொல்லைகள் உண்டாகும். சோர்வு, மனசோர்வு ரெண்டுமே இருக்கும். உறவினர் வகையில் இழப்பு மனசோர்வை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் கொடுத்த பணங்கள் வெகு நாட்களாக இழுத்தடித்த பணங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது.
அதே நேரத்துக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஒரு வேலையை செய்கிறதுக்கு ஒரு முறைக்கு ரெண்டு முறை போய் பார்த்து செஞ்சுட்டு வர மாதிரி இருக்கும். சோர்வடைய வேண்டாம். முக்கியமாக குறிப்பாக உங்களுக்கு சொல்லணும்னா உங்களுக்கு வந்து எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. அதனால் அகலக்கால் வைக்காதீங்க, பொறுமையாக இருங்க. சம்பள உயர்வு, பணி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருமணம் கைகூடி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. மனசில் வந்து சரின்னு பட்ட இடத்துல திருமணத்தை முடிங்க, வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் நல்ல சரளமாக இருக்கும். எப்பவுமே பேக்கெட்டில் பணம் இருக்கும், ஹேண்ட்பேக்கில் பணம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே அப்பப்போ சண்டை சச்சரவு வந்துக்கிட்டே தான் இருக்கும். யாராவது ஒருத்தராவது அமைதியாக போங்க. மிதுன ராசிக்காரத்தில் பெண்களாக இருந்தால் அமைதியாக போங்க, ஆண்களாக இருந்தாலும் கொஞ்சம் அமைதியாக போங்க. விட்டு கொடுத்து வாழ பழகுங்கள். அடுத்தது வந்து அக்கம் பக்கத்தாருடைய இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு இடமாற்றம், வீடு மாற்றம், பணி மாற்றம், வெளியூருக்கு மாற்றம் ஏற்படும். வெளிநாடு பயணம் வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடி உங்களுக்கு ஒரு நார்மலான ஒரு மாதம்னு இதை சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ளே வாக்குவாதம் வரும். எது சரி எது தப்பு, இதுதான் சரி இதுதான் தப்பு, இந்த மாதிரி வாக்குவாதங்கள் வரும். கொஞ்சம் அமைதியாக இருந்தால் நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தாய் வழி தகப்பனார் வழியிலேருந்து சொத்துக்களில் வர வேண்டிய பணம் வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக விற்காத இடங்கள் விற்கிறது. அதே மாதிரி வீடு கட்ட தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இடம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நகை வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் என்ன, சந்தோஷமாக இருக்க வேண்டியதுதான். அடுத்தது வந்து வேலை கிடைப்பதற்கு, நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உடல் நலத்தை பொறுத்தவரைக்கும் சீராகவே இருக்கும். பாதங்களில் வலி வர்றது, L4 L5 பிரச்சனை வர்றது, முதுகு வலி, வாயு பிடிப்பு இது போன்று ஏற்படும். கொஞ்சம் ஏஜ்டு பர்சன், பிபி, சுகர் இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுங்க. ஓவராக மெடிசின் எடுக்கிறத குறைச்சிக்கிட்டு இயற்கை வைத்தியங்களில் கொஞ்சம் சாதாரண இயற்கை வைத்தியங்களில் ஈடுபடுங்க, சிறப்பாக இருக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். அரசு துறையில் பணியாற்றுபவர்களுக்கு தொல்லைகள் அதிகமாக இருக்கும். வீண் பழிச்சொல்லுக்கு ஆளாகலாம். தேவையில்லாமல் கொஞ்சம் பெரிய மனிதர்களுக்கு, பெரிய வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு வந்து வழக்குகள் வரலாம். அதெல்லாம் சமாளிச்சிருவீங்க. வெகு தூர பிரயாணங்களும் உண்டு, பிரயாணங்களால் பயனும் உண்டு. வர வேண்டிய பணங்கள் ஓரளவு பாதியாவது வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாஃப்டாக பேசி கேட்டு வாங்க பாருங்க. சண்டை போடாதீர்கள், யாரோட்டையும் விவாதம் வாக்குவாதம் பண்ணாதீங்க. சொல்லுவாங்கல்ல, முறைச்சா வட்டி போச்சு, அடித்தா அசல் போச்சுங்கிற மாதிரி எந்த தகராறுக்கும் போகாதீங்க.
நிதானமாக இருந்தாலே உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். ரொம்ப நாளாகவே உங்களுக்கு தடைபட்டு கொண்டிருந்த வியாபாரங்களில் ஒரு முன்னேற்றம் உண்டாகும். ஒரு சிலர் வந்து தான் வச்சிருக்க கடைக்கு புது பிரான்ச் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்களை பொறுத்தவரையிலும் பிரயாணங்களால் வந்து நிறைய பிரயோஜனம் உண்டு. ரொம்ப நாளாக முயற்சி பண்ண வெளிநாடு பயணம் அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்குள்ளே சண்டை சச்சரவுகள் இருக்கும். விவாகரத்து வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு அப்புறம் பின்பு வந்து உங்கள் வாழ்க்கையை நல்ல முறையில் அமைத்து கொள்ளலாம். ஒரு சிலர் வீட்டில் வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒரு சமாதானம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சகோதர சகோதரி வழிகள் இருந்த உறவு முறைகள் கொஞ்சம் பாதிப்படையும். அந்த பாதிப்பு நீடிக்கும். அதனால உங்களுக்கு ஒரு சில இழப்புகள் இருக்கும். உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தது துளாராசி. துளாராசிக்கு என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத திடீர் தனயோகம், பூமியினால் ஆதாயம், அப்புறம் வந்து நண்பர்களால் ஆதாயம், ஒரு சில நண்பர்கள் பிரிந்து போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அது ரொம்ப நல்லதாக இருக்கும் உங்களுக்கு. அது ஒரு விசேஷமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா. அடுத்தது வந்து ஒரு சிலர் வந்து பொதுநல காரியங்களில் ஈடுபட்டு பெயர் பெறுவாங்க. அரசியலில் இருக்கவங்களுக்கு ஏதாவது புது பதவிகள் கிடைக்கிறதுக்கும் அதனால் ஆதாயம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளாக திருமணம் நடக்காமல் இருக்கவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். டக்குன்னு முடியும், எதிர்பார்க்கவே மாட்டீங்க. திடீர்னு வருவாங்க, திடீர்னு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, திடீர்னு ஃபிக்ஸ் ஆகிடும். உடனே மண்டபம் பார்க்கலாம், நிச்சயத்தம் பண்ணலாம், அந்த மாதிரி சுறுசுறுப்பாக போயிட்டுருக்கோம். ஆனாலும் உங்களுக்கு சந்தோஷமாகவே இருக்கலாம். விருச்சிக ராசிக்காரங்க கால் கைகளில் வலி ஏற்படுறது, முதுகு வலி ஏற்படுறது, உடல் நலத்தை பற்றி ஒரு பயம் ஏற்படுறது, கடனை பற்றின ஒரு பயம் ஏற்படுறது, கொடுத்தது வருமோ வராதோன்னு ஒரு பயம், ஒரு சிலர் அகலக்காலை வச்சு ஏமாறுறது, நல்ல ரிட்டர்ன்ஸ் வரும்னு எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கணும். உங்களோட பாஸ்வேர்டு, அடுத்தது வந்து உங்களோட சீக்ரெட்ஸை மற்றவங்கக்கிட்ட சொல்லாமல் இருக்கிறது நல்லது. திருமண வாய்ப்புகள் இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் தான் ஒரு முடிவுக்கு வரும். பதட்டப்படவோ அவசரப்படவோ வேண்டாம். பதறிய காரியம் சிதறும் என்பார்கள், அதை நினைவில் வைத்துக் கொள்ளவும். தனுசு ராசிக்காரங்க ரொம்ப நாளாகவே எனக்கு சரியான பணப்புழக்கம் இல்லைன்னு புலம்பிட்டே இருந்திருப்பீங்க. இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் மாதிரி உங்களுக்கு இந்த தை மாதத்துலேருந்து இனிமேல் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். உங்கள் தசாபுக்திகளும் ஒத்துழைச்சதுன்னா ரொம்ப மிக சிறப்பாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடல் நலம் வந்து திடீர்னு சுறுசுறுப்பாகுது, திடீர்னு சோர்வடைகிறது அது இருக்கும். வீட்டுக்குள்ள ஒரு அமைதியின்மை இருக்கும். நிறையா விஷயங்களை செய்ய முடியலேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த விஷயம்லாம் ஒன்றுன்னா முடிவுக்கு வரும். நிறையா பேர் வீட்டை வந்து மாற்றி போவாங்க, சிலர் வீடை வந்து மராமத்து பண்ணுவாங்க, புதிய வீடு வந்து வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. ரொம்ப நாள் விற்காம இந்த இடம் விற்கும், வாடகைக்கு போகாமல் இந்த லேண்ட் வந்து இல்லைன்னா வீடு வந்து வாடகைக்கு போகும். தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க விலகி போவார்கள். நிறைய இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். வெகு நாளாக தொல்லையாக இருந்தவர்கள் விலகி போவார்கள். அதனால ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்துக்குள்ள அந்த குழப்பங்கள் தீரும். உறவினர் வகையில் சில இழப்புகள் இருக்கும். அது சிறு சிறு வருத்தங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மகர ராசிக்காரங்களை பொறுத்தவரை உடல்நலத்தில் கவனம் தேவை. இந்த உடல்நலத்தில் கவனம் தேவைன்னா ரொம்ப பயந்துக்கெல்லாம் வேண்டியது இல்லைங்க. ஏற்கனவே இருக்கிறத வந்து கொஞ்சம் அக்ரஸிவ் ஆகும். உடனே ஒரு சர்ஜரி கிர்ஜரின்னு இறங்கிடாதீங்க. உங்களால் வித்ஸ்டாண்ட் பண்ண முடியுது அப்படின்னா யாரும் நல்ல ஆலோசனை எடுத்துக்கிட்டு அதுக்கான சிறு சிறு உணவு பழக்க வழக்க முறைகளை மாற்றுங்க. நீங்கள் வழக்கமாக இருக்கிற பழக்க வழக்கங்களை மாற்றினீங்கன்னாவே உங்களுக்கு வந்து நிறைய மாற்றம் உண்டாகும் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி வந்து எதுலேயும் போய் ஏமாந்துடாதீங்க. போயிட்டு அங்கே இதை சொன்னாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதிர்ஷ்டத்தை நோக்கி போராட்டு எதுலேயும் போய் ஏமாந்துடாதீங்க. எதுலேயும் அதிக முதலீடு செய்யாதீங்க. ஓவராக கடன் வாங்காதீங்க. இருக்கிறத வச்சுட்டு இருந்தீங்கன்னாவே இந்த மாதம் உங்களுக்கு அமைதியாகவே இருக்கும். குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் அமைதியான சூழ்நிலையும் சந்தோஷமான சூழ்நிலையும் நிலவும். அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளால் வந்து உங்களுக்கு சஞ்சலம், மனக்கஷ்டம், குழப்பம், முடிவெடுக்க முடியாத தன்மை. நம்ம பையனா அப்படி பண்ணான், நம்ம பொண்ணா இப்படி பண்ணான்னு சொல்லி புலமை குடும்பத்திலே நடந்தது இல்லைங்க. இப்படி பண்ணிட்டான், இப்படி பண்ணிடுச்சு என் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு புலம்புவீங்க. அரசியலில் உள்ளவங்களுக்கு ரொம்ப நாளாக நம்பிக்கிட்டு இருந்த ஒரு நபரால் மிகப்பெரிய ஏமாற்றமும் பண இழப்பும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக இருந்து கணக்கு வழக்குகளை கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். அரசாங்கம் உங்களை கொஞ்சம் வந்து சோதனை செய்து பார்க்கும், கேள்விகள் கேட்கும், அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீர்கள். விவாகரத்து போன்ற வழக்குகள் ஒரு சமாதானமான முடிவிற்கு வந்து சுமூகமாக பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வழக்குகள் விலகி செல்லும். அது ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு வந்து நீங்கள் செஞ்ச செயலை இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்களே செஞ்சுட்டு ஏன்டா செஞ்சோம், நம்ம செய்யாமல் இருந்திருக்கலாமோ, இதில் இறங்காமல் இருந்திருக்கலாமோ அப்படின்னு யோசிப்பீங்க. அது உங்களை தானாகவே கூட்டிகிட்டு போகும். அது போகிற போக்கில் போகிறது ஒன்றும் தப்பு இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து ஒரு விஷயம் உங்களுக்கு குழப்பமாக இருந்தால் ஒரு நாள் ரெண்டு நாள் டைம் எடுத்துகிட்டு செய்யுங்க. அது வெற்றிகரமாக அமைய வாய்ப்பு இருக்குதுங்க. வெளிநாடு முயற்சி பலிதத்தை ஏற்படுத்தி தருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு வருது அதில். அதனால் வெளிநாடு பயணங்கள் போகலாம். யார்கிட்டையும் வந்து அரசு வேலைகளுக்காக பணம் கொடுக்குறேன், அப்புறம் வந்து ஒரு வேலைக்காக நான் பணம் செலவழிக்கிறேன், லோனுக்காக நான் வந்து ஒரு முன்னாடி காசு கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாந்துடாதீங்க. இடங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். டாக்குமெண்ட்டை நல்லா செக் பண்ணிக்கிங்க. அதாவது லிட்டிகேஷன் வந்து மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, முடிவுக்கு வராமல் இருக்கும். நல்லா ஒரு முறைக்கு ரெண்டு முறை பரிசோதனை செய்து விட்டு விசாரித்து விட்டு அப்புறமா இடம் வாங்குறதோ பண்ணுங்க. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இல்லத்தில் நடைபெற வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளால் கொஞ்சம் கவலைகள் ஏற்படும். அது தானாகவே சரியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா நல்ல ஆலோசனை பெற்று சரி செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து தலை மற்றும் மூக்கு, கண், காது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தொல்லைகள் வரலாம். சிறிய வைத்தியங்களை சரி பண்ணி பொறுமையாக இருந்து கேட்டு சரி பண்ணிக்கோங்க. மற்றபடி மிக சிறப்பாகவே இருக்கும். நம்ம வந்து இப்போ பார்த்து பலன் சொன்னது வந்து 12 ராசிகளுக்கான பிரசன்ன ஆருட பலன். இதை கொஞ்சம் நீட்டி சொல்லலாம், கேட்குறதுக்கு போர் அடிக்கும். சுருக்கமாக முக்கியமான விஷயங்களை மட்டும்தான் இதில் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். இது பிரசன்ன ஆருட முறைப்படி பார்த்த பலன் நான் திரும்ப திரும்ப பதிவு செய்கிறேன். கிரகங்களோட பெயர்ச்சியை வச்சோ இல்லை கிரகங்களுடைய சுழற்சி ஏதாவது நட்சத்திர சாரங்களை வச்சோ சொன்ன பலன் வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து இந்த தை மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு இயன்ற அளவு அன்னதானம் பண்ணுங்க. திதி கொடுக்குறவங்க கொடுங்க, வேண்டான்னு நான் சொல்லலை. கவலைப்படாதீங்க. திதி கொடுக்க முடியலையே, கோவிலுக்கு போக முடியலையே, பூசத்துக்கு முருகன் கோவிலுக்கு நடந்து போக முடியலையே அப்படிலாம் வருத்தப்படாதீங்க. எந்த தெய்வமும் உங்களை வருத்தி என்னை வந்து வழிபடுன்னு சொல்ல அப்படிங்கிறத மனதில் நிலைநிறுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். என்றதை செய்யுங்க, என்றதை சந்தோஷமாக செய்யுங்க. வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.